Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்கூல் திறக்க போகுதுங்க. அதனால் ஸ்கூல் shopping தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஸ்கூல் shopping வந்து சரவணாஸ்டோர் போயிட்டு இருந்தோம். என்னென்ன வாங்கினோம், என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து நிறைய கூட்டங்க சரவணா ஸ்டோரில். நாங்கள் வந்து சாட்டர்டே போனோம். ஸ்கூல் திறக்க ஒரு நாள் இருக்கிறதுனால சரியான கூட்டம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் உள்ள காலே வைக்க முடியாதுங்க, அவ்வளோ கூட்டம். பேக் சைடு இன்னும் கூட்டம், ரொம்ப கூட்டமாக இருந்தது. எங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அவ்வளோ கூட்டங்க. அந்த கூட்டத்தையும் தாண்டி நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோன்னு பார்த்தோம். ஆனால் பேக்கெல்லாம் பார்த்தோம். பேக்கெல்லாம் நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. பட் வந்து ரொம்ப ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. 1500, 1300 அந்த மாதிரி இருந்துச்சு. எங்களால் வந்து அவ்வளோ ரேட்டுக்கு வாங்க முடியுமான்னா முடியாது. அதனால் நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் பேக் வாங்கலை, பாப்பாவுக்கு மட்டும் தான் பேக் வாங்குறேன். தம்பிக்கு ஏற்கனவே போன வருஷம் இருக்கிற பேக்கே இருக்குது, அதனால் வாங்கலை. ஒரு பேக்கு தான். அதுவும் வந்து நாங்கள் அப்படி இப்படின்னு நல்லா செலெக்ஷன் பண்ணி லாஸ்ட்டில் வந்து ஒரு 650 ரூபாய்க்குன்னு ஒரு பேக் எடுத்தோம். அந்த பேக்கே நல்லா தான் இருந்துச்சு. அதை கண்டுபிடிச்சி எடுத்தோம். ஆனால் பேக் செலெக்ஷன் பண்ணுறதுக்கே 1 ஹவர்கிட்ட ஆகிடுச்சு. எல்லாமே கழிச்சு கழிச்சு போட்டிருந்தாங்க. ஒரு ரேட்டு வந்து ஒரு பக்கம் போட்டிருந்தாலும் பார்க்குறவங்க எல்லாம் மாற்றி மாற்றி வச்சு போட்டதுனால ரொம்ப இதாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஆனால் பேக்கு கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. பேக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஆனால் வந்து பார்த்து எடுக்கிறதுக்கு தான் முடியல. நம்ம வந்து பட்ஜெட்டும் பார்க்கறனால நம்மளால் பார்க்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. 1000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற மாதிரி இருந்தால் சட்டுன்னு நம்ம எடுத்துடலாம். ஏன்னா 1000 ரூபாய்க்கு மேலே பேக்கு நிறைய இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. நம்ம வந்து அவ்வளோ எடுக்க முடியாதுங்கிறனால தான் நான் பார்த்து பார்த்து எடுத்தேன். கூட்டம்னாலும் கூட்டம், சரியான கூட்டம், தாங்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்துலேயும் அடித்து பிடிச்சி நாங்கள் எடுத்துட்டோம். பேக் எப்படியோ ஒரு வழியாக பேக் ஒன்று செலெக்ஷன் பண்ணிட்டோம். செலெக்ஷன் பண்ணிட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டக்குள்ளே போனோம். அங்கேயும் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் அதுக்கையும் போய் ஒரு ப்ரௌன் ஷீட்டும் அப்புறம் அந்த ஒயிட் ஷீட்டும் எடுத்துட்டோம். ஒயிட் ஷீட்டு வந்து புக்குக்கு போடுறதுக்கு, ப்ரௌன் ஷீட் வந்து நோட்டுக்கு போடுறதுக்குன்னு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து லஞ்சு பாக்ஸ் பார்க்கலான்னு சொல்லி மேலே போனோம். அங்கேயும் கூட்டம் தாங்க. ஆனால் வந்து பேக் சைடை விட ஸ்கூல் பேக்லாம் போட்டிருந்த ஃப்ளோரை விட வந்து லஞ்சு பாக்ஸ் போட்டிருந்த ஃப்ளோர் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். ரொம்ப அதிகம் இல்லை. ஆனால் வந்து ஸ்கூல் பேக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டில் தான் நிறைய கூட்டமாக இருந்தது. இது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் லஞ்சு பாக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பார்க்க முடிஞ்சுது. ஸ்கூல் பேக்கு தான் எங்களால் பார்க்கவே முடியல. லஞ்சு பாக்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் லஞ்சு பாக்ஸ் மட்டும் பார்க்கல, எல்லாமே சுற்றி ஒரு ரவுண்டு நல்லா பார்த்துட்டு வந்தோம். லஞ்சு பாக்ஸும் விதவிதமாக வச்சுருந்தாங்க. புது மாடல்லாம் நிறைய இருக்குது. 100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் நல்லா நல்லா டிஃபன் பாக்ஸாக இருக்குது. நம்ம வாங்குறதுக்கு பசங்களுக்கு தகுந்த மாதிரி மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. 100 ரூபாய்க்கே வாங்கலாம். அது கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல. பேக்கை பார்க்கும்போது நமக்கு வந்து லஞ்சு பாக்ஸு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தெரிஞ்சுது. எப்படியும் நல்லா பாத்திரத்தை எல்லாம் நல்லா சுற்றி ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு, நம்ம எவ்வளோ தான் நம்ம வீட்டில் பாத்திரம் இருந்தாலும் நம்ம அங்கே பார்க்கும்போது அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் பார்த்தோம் எல்லாம். ஆனால் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளத்தினால வாங்கலை. லஞ்சு பாக்ஸ் மட்டும்தான் வாங்கினோம். லஞ்சு பாக்ஸ் பாருங்கள் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. நல்லா இருக்குது பார்க்க, விதவிதமாக விதவிதமாக சூப்பராக இருந்தது. சரவணா ஸ்டோரில் வாங்கலாம் தாராளமாக லஞ்சு பாக்ஸு. ஏன்னா வந்து அவங்க போனது வந்து குரோம்பேட்டை சரவணாஸ்டோர் தான்.
அங்கே நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. பாத்திரங்களும் சரி நிறைய இருக்குது. தாராளமாக லஞ்சு பாக்ஸு ஏதாச்சும் பாத்திரம் வாங்கணுன்னா அங்கே போகலாம். கலெக்ஷன் நிறையா இருக்குது. புது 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 மாடல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், டிஃபன் பாக்ஸ் மட்டுமே ரொம்ப வச்சுருந்தாங்க. நிறைய இருந்தது. அப்புறம் 2 வாட்டர் பாட்டில் வாங்கினோம். அது வந்து 2 பாட்டில் வந்து 95 ரூபான்னு போட்டிருந்தாங்க. பாட்டில் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. அது ஒரு 2 வாங்கிட்டோம். 2 லஞ்சு பாக்ஸ் வாங்கினோம். லஞ்சு பாக்ஸு அது ரெண்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷூ வாங்கலாங்கிறக்காக நாங்கள் மறுபடியும் மேலே போனோம். அது 5வது மாடின்னு நினைக்கிறேன் ஷூ வாங்குறது. ஷூ வாங்குறதுக்காக போனோம். ஷூ வந்து 2 ஷூ வாங்கினோம். பிளாக் ஒன்று, ஒயிட் ஒன்று. அதுவும் கொஞ்சம் ரேட் அதிகம்தான். இருந்தாலும் ஷூ வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அது ஆஃபர்லாம் போடலை, நிறைய போட்டிருக்காங்க. ஷூ வந்து பிளாக் ஷூவும் வாங்க வேண்டியது இருந்து, ஒயிட் ஷூவும் வாங்கிருந்து. பாப்பாவுக்கு மட்டும் தான் வாங்கினோம். அதுவே ரெண்டும் வாங்க வேண்டியது இருந்து, அதனால் அது ரெண்டும் வாங்கினோம். இது வந்து முட்டை அடிக்கிறது. இது வந்து பார்த்தோம் வாங்கலான்னு, பட் வந்து வாங்கலை. சரி அது இன்னொரு வாட்டி வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். ஸ்கூலுக்கு வாங்குற Things மட்டும் வாங்குற வேலையே நிறையா இருந்துச்சு. அதுலேயே நமக்கு டைம் பத்தாதுங்கிறனால இதெல்லாம் வாங்கலை. 2 ஷூ வாங்கினோம். அப்புறம் ஒரு பேக் வாங்கினோம். 2 வாட்டர் can வாங்கினோம். அப்புறம் ஸ்டேஷ்னரி ரேட்டில் பில்லு போடுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த டிஃபன் பாக்ஸ் கூட நாங்கள் சீக்கிரமாக பில்லு போட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து செப்பல் பில் போடவும் ரொம்ப லேட்டு. அதுலேயும் கூட்டம் நிறையா இருந்தது. அந்த ஷூ இதில் செம கூட்டமாக இருந்தது. பில்லு போடுறதுக்குள்ளே நாங்கள் 1 மணி நேரம் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது ஸ்கூல் பேக் பில்லு போடுறதுக்கு அப்பா அப்பா அதில் 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இங்கேருந்து மத்தியானம் ஒரு 2 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்புனோம். 2 மணிக்கு கிளம்பியுமே நாங்கள் வாங்கிட்டு வர்றதுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு 9 மணி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து குரோம்பேட்டைக்கு நாங்கள் இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து போகிறதுக்கு 1 மணி நேரம். ஆமாம், அங்கே ஒரு அரை மணி நேரம், ஒரு 3/4 மணி நேரம் தான் ஆகும். ஆனால் இப்போ பஸ் ட்ராவல்னு பார்த்தா 1.5 மணி நேரம் தான். ஆனால் கடைக்குள்ளே வந்து பில் நாங்கள் செலெக்ஷன் பண்ணது கூட நாங்கள் சீக்கிரமாக பண்ணிட்டோம். ஆனால் பில்லு போடுறதுக்கு தாங்க அவ்வளோ ரேட்டாக டைம் பிடிச்சிருச்சு. பில்லு போடுற டைமு ரொம்ப ஓவராக இருந்தது. கூட்டம் அதிகமாக இருக்கிறனால பில்லு போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க ஃபாஸ்ட்டாக தான் போடுறாங்க. பட் வந்து நம்மளால் தான் இது பண்ண முடியல. வாங்கின ஐட்டத்தை பாருங்கள். ஒரு பேக்கு, அப்புறம் வந்து ப்ரௌன் ஷீட்டு, ஒயிட் ஷீட்டு, 2 லஞ்சு box வாங்கினோம். அப்புறம் 2 வாட்டர் can வாங்கினோம். பேக்கு தாங்க 650 ரூபா இருக்கிறதுலே தேடி கண்டுபிடிச்சி சின்ன ரொம்ப கம்மி ரேட்டில் ஒன்று பார்த்து நாங்கள் கரெக்டாக தூக்கிட்டாங்க. வாட்டர் பாட்டில் பரவாயில்ல, தாராளமாக வாங்கலாம். வாட்டர் பாட்டில் 2 பேருக்கும் கொண்டு போகிற மாதிரி 95 ரூபா தான் போட்டிருந்தாங்க. 95 85 தான் போட்டிருந்தாங்க. ரேட்டு கம்மி தான், பரவாயில்ல. ப்ரௌன் ஷீட்டு இதுவும் தாராளமாக வாங்கலாம். இதுவுமே ரேட்டு கம்மியாக இருந்து 2 லஞ்சு பாக்ஸ் வாங்கிட்டோம். சின்ன சின்ன பாக்ஸ் 2 வாங்கியாச்சு.
அதுக்கப்புறம் ஷூ வாங்கினதை காமிக்கிறேன் பாருங்கள். பேக் நல்லா இருந்து, பேக் வந்து மாடலாகவே இருந்துச்சு. நல்லா நல்லா சூப்பராக இருந்துச்சு. 4-5 சிப்பு எக்ஸ்ட்ராவே இருந்தது. கண்டுபிடிச்சதில் பேக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாங்கினதுலையே ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து பேக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. 69 ரூபாய்க்கு அது பரவாயில்லாமன்னு தோணுச்சு. 2 பவுச் வாங்கினோம். ரெண்டும் ஒரே மாடலில் வாங்கிட்டோம். சரி, ஒன்று பிஞ்சா ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால ரெண்டு வாங்கிட்டோம். ஆனால் வந்து ஸ்கூல் பர்ச்சேஸ்ட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து இது வந்து ஷூ இது காமிக்கிறேன் பாருங்கள். 2 பிளாக் ஷூ, 2 ஒயிட் ஷூ. அவ்வளோதாங்க. ஸ்கூல் பட்ஜெட் எல்லாமே முடிஞ்சுது. எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இது வரைக்கும் அலைஞ்சி திரிஞ்சு எல்லாம் வாங்கியாச்சு. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து என்ன தான் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு வாங்கணுன்னாலே கரெக்டாக அந்த ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி தான் கண்டிப்பாக வாங்க போகிறோம். கொஞ்சம் முன்னாடியே போனால் அந்த கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளால் அப்புறம் வாங்கலாம் அப்புறம் வாங்கலாம்னு விட்டு நமக்கு டைம் ஆகிடுது. அதனால் நம்ம ஸ்கூல் திறக்கறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போனதுலாம் அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அதுலேயும் அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோங்க. அவ்வளோதான். இனி வந்து நான் மண்டே அன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதான் பசங்களை. எல்லோரும் ஒரு மாதம் லீவில் இருந்துட்டு ஸ்கூல் போக போகிறாங்க. உங்கள் வீட்லேயும் குட்டி பசங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு என்னென்ன வாங்குனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இவ்வளோ தாங்க வாங்கினோம். அவங்கவுங்க என்னென்ன வாங்கினேன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு டாபிக்கோடு உங்களை சந்திக்க வரேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலை நீங்கள் முத முறை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you next video next டாபிக்கோட சந்திக்க வரேன். பாய்.